ஆட்காட்டி பறவைகள் பற்றிய வியக்க வைக்கும் தகவல்கள். 1. ஆட்காட்டி பறவை மஞ்சள் நிற கால்களையும் கண்ணை ஒட்டி சிவப்பு நிற வரி போன்ற சதைப்பற்றான மடிப்பும் உடைய நீர்ப்பறவை. 2. இப்பறவை ஆள் அரவம் கேட்டால் டிட்டிடியூட்டிட் அல்லது பிட்டிடியூட்டிட் என்று ஒலிப்பு கொண்டு பறந்துவிடும். ஆகையால் ஆள்வரவை காட்டிக் கொடுத்துவிடும். 3. அளவில் பெரிய கரை பறவைகள் ஆட்காட்டி குருவிகள். 4. சுமார் 10 முதல் 16 அங்குல நீளத்தில் இருக்கும். 5. ஆட்காட்டி பறவையின் கண்ணுக்கு தகுந்த வகையில் அதன் கண்களின் அருகே சிவப்பு நிற முக்கோணத்தை உடையது. இது மற்ற பறவைகளிடம் இருந்து அடையாளம் காண மிக உதவுகிறது. 6. இது பொதுவாக இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம் மற்றும் இலங்கையில் காணப்படுகிறது. 7. அவை காடுகள், பசும்புல் நிலங்கள், வயல்கள், குளங்கள் போன்ற பகுதிகளில் வசிக்கின்றன. 8. ஆட்காட்டி பறவை அதன் கூச்சலால் மிக பிரபலமானது. இது ஒரு கூச்சலின் மூலம் திட்டு திட்டு என்று ஒலிக்கும். இதனால் டக் he to எட் என்ற பேச்சும் கிடைத்துள்ளது. 9. ஆட்காட்டி பறவை அதன் முட்டைகளை மிகவும் தீவிரமாக பாதுகாக்கும். முட்டைகளை பாதுகாக்க அவை தங்கள் சுற்றுப்புறத்தை அலறி துரத்தும் அல்லது தனியாக நடக்கும். 10. ஆட்காட்டி பறவைகள் தங்கள் முட்டைகளை சேகரிக்க அல்லது கவனிக்க பொதுவாக மண்ணின் மேற்பரப்பிலேயே முட்டையிடுகின்றன. 11. இதன் முட்டையின் வண்ணம் மண்ணின் நிறத்திற்கு ஒப்பாக இருப்பதால் அவை எளிதாக மறைந்து காணப்படுகின்றன. 12. ஆட்காட்டி பறவைகள் பெரும்பாலும் இரவு நேரத்தில் செயல்படும். அவை இரவில் விழிகளை காண முடியாத அளவிற்கு சத்தம் போடுகின்றன. 13. ஆட்காட்டி பறவைகள் நீண்ட கால்களை உடையதாகவும் பறப்பதற்கு ஆர்வமானவை ஆகவும் இருக்கும். 14. இவை நீர்நிலைகளின் அருகில் நடந்து செல்லும் பழக்கம் கொண்டவை. 15. இதன் உடல் நீளம் 32 முதல் 35 சென்டிமீட்டர். சிறகின் பரவல் 75 முதல் 85 சென்டிமீட்டர். உடல் எடை சுமார் 100 முதல் 150 கிராம். 16. பூச்சிகள், புழுக்கள், வண்டுகள், நண்டு, சிறிய மீன்கள் மற்றும் பிற நீர்நிலைகளில் உள்ள சிறிய உயிரினங்களை உண்கின்றன. 17. முள்ளங்கிழங்கு போன்ற தாவரங்களின் தாவர பொருட்களையும் உண்ணுகின்றன. 18. ஆட்காட்டி பறவைகள் அதிகமான நேரம் நிலப்பரப்பில் உணவை கண்டு பிடிக்க ஆர்வமாக இருக்கும். அவை பொதுவாக திறந்த பகுதிகளில், காடுகளில் மற்றும் நீர்நிலைகளின் அருகில் உணவை கண்டுபிடிக்கும். 19. ஆட்காட்டி பறவையின் வாழ்நாள் பொதுவாக 10 முதல் 15 வரை ஆண்டுகள் வரை இருக்கும். 20. இது பொதுவாக அவற்றின் வாழ்விடத்தின் தரம், உணவு பெருமானம் மற்றும் பெரிய பிராணிகளை பொறுத்து மாறுபடும். 21. சிறந்த பாதுகாப்பு மற்றும் சீரான சூழல் நிலைகள் கொண்ட பறவைகள் நீண்ட காலம் வாழக்கூடும். 22. பொதுவாக 3 முதல் 4 முட்டைகள் இடப்படும். முட்டைகளின் அளவு சுமார் 3.5 4.3 சென்டிமீட்டர், நீளம் 2.5 3 சென்டிமீட்டர் அகலம் கொண்டதாக இருக்கும். 23. முட்டைகளின் நிறம் பொதுவாக இளஞ்சிவப்பு அல்லது பழுப்பு நிறத்தில் இருக்கும். அவற்றின் மேற்பரப்பில் கருப்பு அல்லது பழுப்பு நிற புள்ளிகள் காணப்படும். 24. ஆட்காட்டி பறவைகள் தங்கள் கூடுகளை மண்ணின் மேற்பரப்பில் அமைக்கின்றன. கூடு மிக எளிமையாக இருக்கும். தானாகவே உருவாக்கப்பட்ட சிறு பள்ளங்களில் மண், பாறை மற்றும் சிறு திசுக்கள் பயன்படுத்தப்படும். 25. முட்டைகள் பொதுவாக 12 முதல் 14 நாட்களுக்குள் குஞ்சு பொரித்து குஞ்சுகள் வெளியேறுகின்றன.
Thanks for watching. Subscribe and support my channel.